Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விநாயகனை வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினொன்னாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். சதுர்த்தசி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறம் மேல் பௌர்ணமி திதி வந்துடும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம். இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி நரசிம்மர். இன்னைக்கு நரசிம்மர் ஜெயந்தி. இன்னைக்கு நரசிம்மருடைய அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும், நரசிம்மருடைய திருவுருவ படத்தை, அவர் பிரகலாதனுடன் இருக்கக்கூடிய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், வீட்டு அருகாமையில இருக்க மகாவிஷ்ணுவினுடைய அவதாரங்கள் கொண்ட ஆலயங்கள் எதுல வேணாலும் பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசி தாமரைப்பூ போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்தது, வாய்ப்பு கிடைத்தால் நரசிம்ம அவதாரம் கொண்ட சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு மேலும் மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இருக்குங்கிறத சொல்லலாம். இப்படி சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. அப்ப துணிச்சல் அப்படிங்கிறது இந்த உலகில் தனியாய் வந்தோம் துணிவை தவிர வேறெதை துணையாய் கொண்டோம் அப்படின்னு தைரியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கோவில்பட்டி வீரலட்சுமி இப்படிங்கிற அளவுக்கெல்லாம் துணிஞ்சு நிற்க வேண்டிய தருணங்கள். அப்போ உங்களுடைய தில் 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 மனதில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், தைரியம், வீரியம், விஜயம், வீரம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு வெளிப்படும். உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரமே என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு. அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக அமையக்கூடிய நாள் இன்றைய நாள். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆடு திருடின மாதிரி கனா கண்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இந்த சாட்சிக்கு நிற்கிறேன், இந்த சண்டைக்கு நிற்கிறேன், இந்த வம்பு கலாட்டாக்கு போறேன் வேண்டாம்.
எதிரியினுடைய ஸ்தானமான ரண ருண ரோக ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். உங்களை கொட கொடன்னு குடஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் மண்டை குடைச்சல், மண்டை கஷாயம், மண்டை காய்ச்சல், தலைவலி, அதைத்தான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி. சார் ஒரு பக்கமாக தலை சுத்துது சார், ஒரு பக்கமாக ப்ரெஷர் ஏறுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்களும் குக்கா நானும் குக்கு, நீங்களும் ஊரா நானும் ஊரு, நீங்களும் கிராமமா நானும் கிராமம் அப்படின்னு ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயக்கூடாது அப்படின்னு ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. எத்தரப்புக்கும் ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிஞ்சுது. சூப்பர் ஓவர் வரும்லாம் கேட்கக்கூடாது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியம், ஒரு உதவி, ஒரு நல்ல காரியம், ஒரு விரல் நீட்ட வேண்டிய ஒரு தருணம், வழிகாட்ட வேண்டிய ஒரு அமைப்பு, அடுத்தவர்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், குழந்தைகள்கிட்ட இருக்கிற கோபதாபங்கள் மறைந்து இந்த குழந்தைங்களை சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படி கண்ணுங்களா வாங்க, பிள்ளைகளா வாங்க, குழந்தைங்களா வாங்க, வரமாட்டேன் அடச்சின்னு ஏதாவது ஒரு ஒரு அடைமொழி சொல்ல சொல்லி கூப்பிட்டாதான் வந்துடுறேன் அப்படின்னா அப்புறம் பிள்ளைகள்கிட்ட இருக்கிற கடுமை அப்படிங்கிறத கொஞ்சம் காட்ட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட இருக்கிற எதிர்காலத்துல இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த குழந்தைகள் போடுற சத்தமே கொஞ்சம் வீச்சு வீச்சுன்னு தான் வீட்டில் கேட்டுட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, விளையாடுறதுக்கு இடம் இல்லை, ஸ்கூலு லீவாக இருக்குது, காலேஜு லீவாக இருக்குது, இதுங்க இதுங்க பண்ணுற அட்டூழியம், இந்த குழந்தைங்க பண்ணுற அட்டூழியம், அந்த கேங்காக அதுங்க வடிக்கிற லூட்டி தாங்க முடியல அப்படின்னு தாங்க முடியலன்னு சொல்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த இங்கே தான், இந்த போனோன்னு வந்துடுறேன், இந்த வந்தோன்னே போயிடலாம், ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம், ஒரு கால் மணி நேரத்தில் முடிச்சிடலாம், இந்த உடனே முடிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், இந்த ஓலா, உபேரு, ரைடு இதெல்லாம் புக் பண்ணிட்டு வண்டி வருமா வராதா, கொஞ்சம் புது வண்டியா இருக்குமா இல்லை கட்டை வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டியா இருக்குமா, புது டிரைவரா பழைய டிரைவரா, அதாங்க ரதசாரதி ரதசாரதி அப்படின்னு இந்த ஓட்டுநர் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு ஏதுவாக இருப்பாங்க, உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நடந்துப்பாங்க, உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. இந்த பொலைட்னஸ்ஸு பொலைட்னஸ்ஸுங்கிறதெல்லாம் உங்களுக்கே இருக்கும். ஆஹா எங்க இன்னொரு தடவை திருப்பி அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். இந்த டிப்ஸு டிப்ஸு அப்படின்னு நம்மளை டிப்ஸு கொடுக்கறதுல நம்ம எப்பவுமே முன்னாடி தான் நிற்போம். நல்லா பண்ணாங்கன்னா நல்லா கொடுத்துருவோம், அவங்க நல்லா பண்ணலன்னா நம்ம நல்லா கொடுப்போம்ல டோஸு. இன்னைக்கு நல்ல டோஸ்லாம் கொடுக்கலாம், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுடைய சேவை அப்படிங்கிறது இருக்கும். சேவை நிறுவனத்தில் இருக்கிறவர்களுடைய அறிமுகம், சந்திப்புகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற ஏக்கம் பெரிய அளவுக்கு. ஆமாங்க ஆமாங்க, இந்த காசு கொடுத்தா அம்மா கிடைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இந்த அம்மா என்று அழைக்காத உயிரில்லையேங்கிற பாட்டு கவிஞர் வாலி மாதிரி நம்மால் இன்னொரு பாட்டு இப்படி எழுத முடியுமா? அந்த ஒரு பாட்டுக்காகவே கவிஞர் வாலியை பத்தி நம்ம புகழ்ந்து பேசலாம். பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? இன்னைக்கு அம்மானு எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க சொல்லிட்டீங்கன்னா, அம்மானு உங்களையுமே அறியாம நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுதான் ஜோதிடத்தோட மகத்துவம். தாய், தாய்மொழி பேசுபவர்கள், தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, சோதனை மேல் சோதனை. இன்னைக்கு செக்கப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். இஸ்டாப்பு இல்லை, நிப்பாட்டு இல்லை, கொஞ்சம் உங்களை சோதிக்கிறதுக்காக, உங்களை கேள்வி கேட்கறதுக்காகவே நிறைய பேர் காத்திருப்பாங்க. யாரை பார்த்து கேட்குறீங்க கேள்வி அப்படின்னு கொஞ்சம் வேட்டியை மடிச்சு கட்டுன்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். கொஞ்சம் மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள். இந்த ஆடு அந்த அருவா, அந்த முனீஸ்வரர், அந்த கருப்பண்ணசாமி, அந்த கருப்பண்ணசாமி பக்கத்துல இருக்கிற காளி, அந்த காளி பக்கத்துல இருக்கிற ஒரு பெண் தெய்வம், கொஞ்சம் மிரட்டலாவே இருக்குல்ல. ஆமா சார், ஆமா சார், வாக்கியாக்குள்ள இறங்கி போற தெய்வம், தோட்டத்துக்குள்ள இறங்கி போற தெய்வம், அப்புறம் ஊர் எல்லையில இருக்கிற தெய்வம், ஊர் காட்டுக்குள்ள கடைசியில உரு உருன்னு சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிற தெய்வம், கொஞ்சம் த்ரில்லிங்காவே இருக்கு அப்படின்னு. இந்த எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், கொட்டு மேளம் கொட்ட வேண்டிய தருணங்கள், சப்தம் ஜாஸ்தி, சத்தம் போடாதே அப்படின்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். பண வரவுல தடைங்கிறது இருக்காது. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், நல்ல சந்திப்புகள், நல்ல சந்தோஷமான தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், வண்ணங்கள், எண்ணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். எதுகை மோனையுடன் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். இந்த உடுக்கு சத்தம், இந்த பம்ப சத்தம், இந்த ஊர்வலம், இந்த மஞ்சள் ட்ரெஸ்ஸு, அப்புறம் இந்த மஞ்சள் தண்ணி, இந்த வேப்பலை கொத்து, ஆமா ஆமா நீங்க வேற மிரட்டாதீங்க போதும் அப்படின்னு சொல்ற தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க மிரண்டு என்னையும் மிரட்டி நான் பயந்து இது எதுக்கு தேவையா ப அப்படின்னு சொல்ற தருணங்கள் போக த அப்படின்னு சொல்ற தருணம் என்னது? தைரியம் அப்படின்னு. அப்ப வந்து பாரு, வச்சு பாரு, எடுத்து பாரு. எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். ஜெயிக்க போறது என்னவோ நீங்களா தான் இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல புது வஸ்திரம் அப்படிங்கிறது. இந்த பீரோக்குள்ளேயே மடிச்சு வச்சிருக்கீங்களே எடுக்காம அந்த புது வஸ்திரத்தை எடுங்க. அப்புறம் இந்த கணக்கு வழக்கு சரிபார்க்கிறது, வரவு செலவு, மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், யாருக்கு எந்த பணத்தை எங்கே கொடுத்தோம், கரெக்டாக தான் கணக்கு சொல்கிறோமா, இல்லை தலையில முளவாளவா அரைச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு புத்திசாலித்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு பழைய கடன்களை அடைக்கிறதும் பண வரவுங்கிறத தேடி போக வேண்டிய தருணம். சந்திரனே உங்க ராசியை தேடி வரார். சீர்தூக்கி பார்த்து நிறைய காரியங்களை செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உடல் அசதி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், இந்த தைலத்தை தேடுறது, இந்த பவர் கிரீமை தேடுறது, இந்த அமிர்தாஞ்சனை தேடுறது, அயோடெக்ஸை தேடுறது உரித்த பாணியிலே இருக்கும். எங்கே வச்சிங்களோ அங்கேயே கேளுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் கை வலிக்குது, சார் கால் வலிக்குது, இந்த இங்கே தான் நாங்கள், இந்த பக்கத்தில் தான் நாங்கள், நானும் நம்பி போயிட்டேன் பாருங்க, நடக்க வச்சே கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இந்த நடக்க வச்சே கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது இருந்துகிட்டு த மூளையில இருக்கிற பலமோ உடல்ல இருக்கிற பலமோ உங்களுக்கு கால் பாகத்துல இன்னைக்கு இருக்காது. கால் அசந்து போகும், அயர்ந்து போகும். போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய். இந்த வாராயை மட்டும் எவ்வளவு தூரம் இழுக்க வேண்டியதா இருக்கு பாருங்களேன். அப்ப இந்த கிட்டத்துல தான் பாங்க, இந்த பக்கத்துல தான் பாங்க, இந்த உடனே பார்த்தெல்லாம் பாங்க, கூட்டத்துல மாட்டிப்பீங்க. கும்பலை பார்த்தா தள்ளி நில்லுங்க, கூட்டத்தை பார்த்தா ஒதுங்கி நில்லுங்க. நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டிய ஒரு பாதிப்பு வந்துடும். அப்புறம் கடைசி நிமிஷத்துல உங்களுக்கு போகும்போது விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஷட்டரை க்ளோஸ் பண்ணிடுப்பாங்க, மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணத்தை பற்றின கவலை இன்னைக்கு வேண்டாம். Amount has been credited, amount has been transferred, amount has been deposited. குடும்பத்தில் மகிழ்ச்சி, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் ஆரங்கள், உங்களை பற்றி நான் பெருமைப்படுத்த வேண்டிய நிகழ்வுகள் கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, எல்லா இடத்துலையும் உங்கள் பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. சார் என்ன சார் சொல்றீங்க, நிஜமாவா சார்? ஆமா ஆமா. அழைப்பிதழ்கள், இன்விடேஷன், உறவுகள், நட்புகள், சிநேகிதங்கள் தேடி வர வேண்டிய அமைப்பு. வர்றேன்னு சொல்லுவாங்க, வராதுன்னு சொல்லாதீங்க, வாங்கன்னு சொல்லி அழைத்து அனைவருக்கும் இருக்கிறத பகிர்ந்துண்டு வாழ்வோம்னு சொல்ல வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று, சண்டை போடுறேன், இந்த வர்றவங்களை வேண்டான்னு சொல்றது, வர வேண்டான்னு சொல்றது, நிப்பாட்டுங்கன்னு சொல்றது, குறுக்க நிற்கிறது, இடைஞ்சல் பண்றது, எதிர்த்து பேசுறது, சிக்கிப்பீங்க. எல்லாரையும் அரவணைத்து செல்வோம், எல்லாரும் பேசுறதையும் காதுல கேட்போம், பின்னாடி எதிர்த்து பேசிக்கலாம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் முன்னாடி பின்னாடி கண்ணாடி. ஐயா ஃபேஸ் மட்டும் டேமேஜ் பண்ணாமல் பாக்கி எந்த பார்ட்டை வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். டென்ஷன் இருக்கும், லீவு தான், ரெஸ்ட் இருக்காது, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே மாதிரி நீண்ட வரிசையில் காத்து இருக்கிறது, call waiting, phone waiting. Sir இந்த பொருளுக்காக வெயிட்டிங் சார், ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன் வந்தே சேரல. இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, அங்கேருந்து வராங்களாம் இங்கேருந்து வராங்களாம், எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்க. இன்னைக்கு எக்ஸ்ட்ரா நம்பர், எஸ்டிடி நம்பருங்கிறத போடுற தருணம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். சின்ன சின்ன காரிய தடைகள் கூட ரொம்ப பெரிய பெரிய பாறாங்கல் மாதிரி தெரியும்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ படபடப்பு, last minute decision making, last minute submission, last மினிட்ல இருக்கிற டென்ஷன் உங்களை தேடி வரும். இந்த சின்ன தூசி தான், ஆனால் பாருங்க கண்ணில் விழுந்துருச்சு. இந்த சின்ன துரும்பு தான் காதுக்குள்ளே போயிடுச்சு, மூக்குக்குள்ளே போயிடுச்சு, இந்த பல்லுக்குள்ள சந்துக்குள்ள ஒரு சின்ன உணவுப் பொருள் மாட்டிக்கிச்சு, அதை எடுக்கிறதுக்குள்ள சவாடான்னு நான் படாத பாடுபட்டுட்டேன்னு சொல்ற தருணம் மகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொய் சொல்ல வேண்டாம், சொன்னா மாட்டிப்பீங்க. பொய் சொல்லக்கூடாது, சொன்னாலும் நீயே என் காதலி, நீயே என் காதலன். இந்த அன்புக்குரிய துணை கிட்ட மட்டும் ஒரு விரிசல் வரவே கூடாது, சந்தேகங்கள் வரக்கூடாது, சண்டை சச்சரவு வரக்கூடாது. விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் வேணும், குடுக்கல் வாங்கல் சீரும் சிறப்புமா இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் பக்காவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த அன்புக்குரிய துணை துணை ஒருவரை ஒருவர் பழி வாங்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. It's social contract but not a legal contract. என்ன அது? ஒப்பந்தம் தான், சோஷியல் கான்ட்ராக்ட் தான், ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் தான், ஜென்டில் உமன் அக்ரிமெண்ட் தான். ரிட்டன் அக்ரிமெண்ட் கிடையாது, லீகல் அக்ரிமெண்ட் கிடையாது. நம்ம கோர்ட்லலாம் கொடுக்கறதுக்கு பஞ்சாயத்தெல்லாம் கூட்டாதீங்க, பஞ்சு பஞ்சாக போயிடும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நானும் அந்த பஞ்சு பஞ்சா போகலாமா அப்படின்னு கேட்கிற தருணங்கள். சாப்பாடு காலதாமதமாகும், எண்ணெய் காயாது, நமத்து தான் போயிருக்கும். வேற ஏதாவது ஸ்மார்ட்டாக ஏதாவது செய்யலாம்னு நினச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக இருந்தது, பற்றாக்குறையாக இருந்தது, பத்தாமல் இருந்தது, ஒத்துக்கங்க. அதே மாதிரி அலைச்சல், மன உளைச்சல், sir upstairs sir, sir downstairs sir, மூச்சு வாங்குது சார், மூச்சு விட முடியல சார், இதை ஏற விட்டுட்டாங்க, இறங்க விட்டுட்டாங்க sir, upstairs sir, downstairs அப்படின்னு பாலிசி, புரோட்டோகால், ப்ரொசீஜர், பணம் பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் சிரமப்பட்டு பற்றாக்குறையை சமாளிக்க முடியலையே, முட்டி மோதணுமே, முண்டணுமே, முனகணுமேங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். ஆனால் பாருங்க, காரியங்கள் ஜெயமாகும், காரியங்கள் நல்லபடியாக முடிஞ்சிடும். காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம் தான் பெருசா, ஆனால் எவ்வளோ அலைச்சல். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.